எதுக்குடா இப்போ இங்கே வந்து நிப்பாட்டியிருக்க?
வேற ஒன்றும் இல்லை, டீ குடிச்சிட்டு போயிடுவோம். அப்படியே அர்ஜுனுக்கும் ஃபோன் அடிச்சு சொல்லுவோம்.
ஆ சரிடா.
அர்ஜுன், இப்போ என்ன பண்ணுறது? எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு, கயல் எங்கேயுமே இல்லை. பேசாமல் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமா? அடுத்த கட்டமாக அதை தான் நானும் முடிவெடுத்திருக்கேன். கயலை இன்னும் அப்படியே விட்டுட்டோம்னா அப்புறம் கடத்திட்டு போனவங்க ஏதாவது பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு நம்ம வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. ட்ர் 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 ட்ர். அர்ஜுன், உங்கள் ஃபோன் தான் அடிக்குது. ராஜா தான் பேசுகிறான். ஹலோ அண்ணா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆ சொல்லு ராஜா. நம்ம கயல் டின் டின் டின். ஃபோனு சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. என்ன விஷயமா ராஜா ஃபோன் பண்ணா? என்னமோ முக்கியமான விஷயம்னு சொன்னான். நம்ம கயல்னு சொன்னான். என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியல, அதுக்காட்டி ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. நம்ம ஃபோனும் சார்ஜும் போடலைல்ல, அப்புறம் எப்படி பேசுறது? அச்சோ, என் ஃபோனும் காலையிலே சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இருக்கிற இடத்த கூட யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது. இப்போ என்ன பண்ணுறது? வேணும்னா ஒரு வழி இருக்கு. நம்ம காரில் சார்ஜர் இருக்கு, வேணா போட்டு கேட்டுட்டு என்ன ஏதுன்னு கேட்போம். ஆ சரி அர்ஜுன், வாங்க போகலாம்.
நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது.
இப்போதான் சுவிட்ச் ஆஃப் ஆகணுமா? சரி, மறுபடியும் ட்ரை பண்ணுவோம்.
The number you are calling is currently switched off. Please try again later. நீங்கள் தொடர்பு கொள்ளும் எண் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து பின்னர் முயற்சிக்கவும்.
ஐயோ சை, என்ன ஜீவா இது?
என்னாச்சு ராஜா?
நம்ம முக்கியமான ஃபோன் அடிக்கும்போது தான் அப்படியே சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். இப்போ அண்ணனோட லொக்கேஷனையும் ட்ராக் பண்ண முடியாது. இப்போ எப்படி அண்ணன் கிட்ட சொல்கிறது கயல் இங்கே தான் இருக்கா அப்படின்னு?
அதான் உங்கள் அண்ணனோட தேனு ஹஸ்பண்டும் போயிருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல, அவருக்கு வேணால் ட்ரை பண்ணி பாருங்க.
அட ஆமாம்ல, சரி அவருக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
நீங்கள் டயல் செய்த எண் இப்பொழுது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து பின்னர் அழைக்கவும்.
ச்சே, அவர் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்.
ஓ ஆமாம், இருக்காதா பின்ன. நேற்று ஆஃப்டர்நூன் போயிருப்பாங்க, ஃபோன் சார்ஜ் போடலாம் மறந்துருப்பாங்க. அதில் எதுவும் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குமோ என்னமோ.
இப்போ எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறது, எப்படி கையில் காப்பாற்றுறது?
டேய் என்னடா டென்ஷன் ஆகிற? ஆல்ரெடி அவங்க சேஃபாக தானே இருக்காங்க.
சேஃபாக தான் இருக்காங்க, நம்மளுக்கு தெரியுது, ஆனால் அவங்களுக்கு தெரியலல்ல. எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறது, யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணுறது? பேசாமல் எங்கள் அம்மாவுக்கு சொல்லிடுவோமா?
ஆன்ட்டிகிட்ட சொன்னால் கரெக்டாக சொல்லிடுவாங்களா? அதுக்கு நீ உன் பெரிய மாட்டே சொல்லலாம்ல.
எப்படியா இருந்தாலும் சுற்றி வளைச்சி எங்கள் அம்மாட்ட தான் சொல்லுவாங்க. அதுக்கு நான் எங்கள் அம்மாட்டே சொல்லிடுவேனே.
சரி, அப்போ நீ குயிக்காக அம்மாட்டே சொல்லிடு.
சரி, அம்மாட்டே சொல்லிடலாம்.
ட்ர் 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 ட்ர்.
எல்லாம் சோதனைக்குன்னு வருது.
இப்போ என்னாச்சு?
அம்மா ஃபோனே எடுக்க மாட்றாங்க, எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறது?
இங்கே பாரு ராஜா, கூல். பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை. நம்ம வைத்தியர் வீட்டுக்கு போவோம். அங்கிள் தான் லொக்கேஷன் அனுப்பியிருக்கார்ல, நம்மளே போய் கையில் கூட்டிகிட்டு வந்துடுவோம், சரியா? இப்போ எதுக்கு இதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆகிட்டு இருக்க நீ?
ஆமாம் ஆமாம், நீ சொன்ன கரெக்டு தான். நீ இவ்வளோ நாளாக எனக்கு யோசனை சொல்லாமல் நான் எவ்வளோ தவிச்சு போயிட்டேன் தெரியுமா? நீ திரும்பி வந்ததில் இதை நினச்சும் எனக்கு ஹாப்பி தான். இனிமேட்டு நான் உன் கூட இருக்கும்போதெல்லாம் டென்ஷன் ஃப்ரீயாக இருப்பேன். சரி வா, கிளம்புவோம்.
ஆ சரி. ட்ர் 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 ட்ர். யாருடா ஃபோனில்?
நீ தான் டென்ஷன் ஃப்ரீ ஆக்கிட்டியே. எங்கள் அம்மா தான் ஃபோன் அடிக்கிறாங்க. ஹலோ மா, இவ்வளோ நேரமாக ஃபோன் எடுக்காமல் எங்கம்மா போனேன்?
அது வேற ஒன்றும் இல்லைடா, கயலோட அப்பா வந்திருக்காரு, அவங்கள பார்க்க போயிருந்தேன். என்ன விஷயம், ஏன் ஃபோன் அடிச்சிருக்க திடீர்னு?
வேற ஒன்றும் இல்லைம்மா, கயல் கிடச்சிட்டாமா.
என்ன, கயலு கிடச்சிட்டாளா?
என்னம்மா கயல் கிடச்சிட்டான்னு சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா இப்படி அதிர்ச்சி ஆகுற?
ஆ அது ஒன்றும் இல்லைடா, அதிர்ச்சியில தான் கிடச்சிட்டாளா, தேடி கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படி இப்படின்னு கேட்க தான். எங்கள் கூட கயல் எப்படி இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்போம்.
அட, கயல் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சுமா.
அப்படியாடா, எந்த இடத்துல இருக்கா?
நம்ம ஜீவாவை பார்த்துக்கிட்டாங்களம்மா ஒரு குடும்பம்.
யாருடா?
அதாம்மா, மலை உச்சியிலேருந்து உருண்டு உழுவும்போது ஒரு குடும்பம் பார்த்துக்கிட்டாங்கல்ல,
ஆமாம், யாரையோ சொன்னேன்.
அவங்க வீட்டில் தான் இப்போ கயல் இருக்காங்க.
அப்படியா?
நீ என்ன பண்ணுற, பெரியம்மா பெரியப்பா அப்புறம் கயலோட அப்பா அம்மாட்டெல்லாம் சொல்லிருமா.
ஆ ஆ சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
நான் அர்ஜுன் ஃபோனுக்கு அடித்து பார்த்தேன், அவர் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சுமா.
ஓ சுவிட்ச் ஆஃபா? சரி சரி, அப்புறம் நான் சொல்லிடுறேன்.
அம்மா, உனக்கு லொக்கேஷன் எதுவும் அனுப்பட்டுமாம்மா?
ஆ அனுப்பி விட்றா, சீக்கிரமாக அனுப்பிவிடு.
தோ அனுப்பி விட்றேம்மா, வச்சிடுறேன் ஃபோனை.
ஆ சரிடா, லொக்கேஷன் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கே அனுப்பிவிடு, வேறு யாருக்கும் அனுப்பாத.
ஆ சரிம்மா.
என்னாச்சு, ஆன்ட்டி என்ன சொன்னாங்க?
அப்பாடா, இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. அம்மாவுக்கு கயல்னா ரொம்ப பிடிக்கும். அம்மாட்ட சொன்னதுனால எனக்கு பெரிய பாரமே குறைஞ்சிருச்சு. இனிமேட்டு அம்மா பார்த்துக்குவாங்க. லொக்கேஷனை மட்டும் ஷேர் பண்ணிட்டா போதும்.
சரி, அப்படியே அர்ஜுன் ஃபோனுக்கும் ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்ரு.
எப்போ ஃபோன் ஆன் பண்ணுறாங்களோ அப்போ பார்த்துக்கிட்டோம்.
ஓகே, இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. நான் அனுப்பி விட்டுறேன்.
ஆ ஓகே ராஜா. இப்போ நம்ம வைத்தியர் வீட்டுக்கு போயிட்டு கையில் பார்க்க போவோமா, இல்லை கையில் பார்க்க வந்துட்டு அதுக்கப்புறம் வைத்தியர் வீட்டுக்கு போகலாமா?
என்னன்னு தெரியல. அவர் லொக்கேஷன் அனுப்பியிருக்கார்ல, அந்த லொக்கேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம கூகுள் மேப்பில் போட்டு பார்ப்போம். அது பக்கத்தில் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு எதை மீட் பண்ணுறதுன்னு அப்போதைக்கு டிசைட் பண்ணிக்கலாம்.
ஆ சரிடா, கிளம்புவோமா?
ஆ கிளம்பலாம்.
கடவுள் எப்பவுமே எனக்கு நல்லதுதான் பண்றாரு. இப்ப கயல் இருக்கிற இடம் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. கயல், என்கிட்ட இருந்து நீ தப்பிச்சு ஓடலான்னு பாக்குறியா? ஜீவாவை தான் ஒன்றும் பண்ண முடியல. அவளை நான் ஒன்றும் விட்டு விட போறதில்ல. அவளை நான் பொறுமையாக டீல் பண்ணிக்கிறேன், அவ மருந்து வழியாவே. ஆனால் ஒன்றை இனிமேட்டு இவங்க கிட்டவே விட மாட்டேன். காலம் முழுக்க நான் மட்டும் உன்னை பார்த்துக்கிறேன். என்ன, எங்கள் அக்காவோட குடும்பம் உன்னைய நினச்சி தவிச்சு சண்டை போட்டு பிரிஞ்சு கஷ்டப்பட்டு வாழணும். அதை நான் பார்த்து தினையிலும் சந்தோஷப்படணும். அதுக்கு முன்னாடி நம்ம நல்லவங்களா வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அவங்கள்ட்ட போய் இன்ஃபர்மேஷனை சொல்லணும். சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஏன் ஆளுங்களை வச்சு அந்த கயலை கடத்தி கொண்டு போய் ஒரு இடத்துல மறைச்சி வச்சிருவேன். கயல், இனிமேட்டு நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. ஏன்னா நான் ஒரு வாட்டி ஏமாந்துட்டேன், இன்னொரு வாட்டிலாம் திரும்பி திரும்பி ஏமாறுறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. கரெக்டாக என் மகன் எனக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டான். இல்லைனா கயல் இருக்கிற இடமே எனக்கு தெரியாமல் போயிருக்கும். என் பையன் ராஜா என்னை நம்பி சொல்லியிருக்கான். கண்டிப்பாக அந்த வேலையை கரெக்டாக முடிச்சிடணும். முதல்ல ஃபோன் அடித்து நம்ம ஆளுங்கள்ட்ட விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்னோட அக்காட்ட போய் கயல் கிடைச்சிட்டான்ற சந்தோஷமான விஷயத்த போய் சொல்லணும். இல்லைனா அவங்க முன்னாடியே போய் கையில தேடி கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, அப்புறம் எனக்கு சொல்லியும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இவங்க போகிறதுக்குள்ளார நான் கையில கண்டுபிடிச்சி அங்கேருந்து கடத்திடுவேன். ஹலோ, நான் செம்பா பேசுகிறேன்.
இங்க பாரு ரத்தனம், நீ இப்படியே உட்கார்ந்துருந்தா மட்டும் கயல் கிடைச்சிருவா போறா? ஏதாவது கொஞ்சமாவது சாப்பிடு.
இல்லைங்க, எனக்கு வேண்டாம். எனக்கு வாய்க்கும் தொண்டைக்கும் சாப்பாடு இறங்க மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ சாப்பிட்டு பார்க்கலான்னு தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் எனக்கு இறங்க மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது?
அப்புறம் உன் உடம்ப யார் பார்த்துப்பா? அப்புறம் உனக்கு ஒரு ஆள் பார்த்துக்கிறதுக்கு போடணும். கயல் வந்துட்டா தெம்பா நீ அவள்கிட்ட பேச வேணாமா?
அவளை வர சொல்லுங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெம்பு தானாக வந்துடும். எல்லா துக்கமும் போயிடும்.
என் மருமகளை பார்க்காம நான் ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்க மாட்டேன்னு கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன்.
ரத்னம், இப்படி சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிறியே, உன்னை என்ன பண்றது நானு?
என்னைய இந்த விஷயத்துல அழுத்தம் கொடுக்காதீங்க. நானே சாப்பிடணும்னு நினைச்சாலும் என் மனசு அதை சாப்பிட விட மாட்டேங்குது. நான் என்ன பண்றது?
அட்லீஸ்ட் ஜூஸாவது குடிக்கலாம்ல நீனு.
இல்லைங்க, வேண்டாம். எங்க அக்காவை இந்த மாதிரி பார்க்கறதுக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன் தான் கடவுள் என்னை எப்படி படைச்சிருக்காரோ தெரியல. அலறியா? நல்லா அழுவு. இப்போ நான் வந்து சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு நீ கொஞ்ச நேரம் தான் சந்தோஷப்படுவ. அதுக்கப்புறம் திரும்பி உன் மூஞ்சி வாடி போய் இப்படி தான் இருக்க போகுது. என் பையன் என்கிட்ட இந்த விஷயத்த முதல்ல சொல்லியிருக்கான். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்கே அந்த அர்ஜுன் பையனுக்கு ஃபோன் அடித்து சொல்லிடுவானோன்னு நினச்சேன். நல்ல வேளை அவன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப். இனிமேட்டு என்கிட்ட மட்டும்தான் அந்த லொக்கேஷன் இருக்கு. அர்ஜுனுக்கு அனுப்புனாலும் அவன் இப்போதைக்கு பார்க்க போகிறது கிடையாது. அதனால கொஞ்ச நேரம் வேணா நீ சந்தோஷப்பட்டுக்க. நான் கயல் இருக்கிற விஷயத்த உன்கிட்ட சொல்கிறேன். என்ன அக்கா? என்ன செம்பா? அக்கா, ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்னம்மா சந்தோஷமான விஷயம்?
நம்ம கயல் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு.
என்னம்மா சொல்ற?
ஆமா மாமா. என்ன செம்பா சொல்ற? கயல் இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சா? ஆ ஆமாக்கா, இப்பதான் ராஜா அவங்க இருக்கிற இடத்த லொக்கேஷன்ல அனுப்பி விட்டான். செம்பா, எனக்கு இதை விட வேற என்ன சந்தோஷம் வேணும் சொல்லு பார்ப்போம். நீ என்ன கேட்டாலும் அக்கா நான் உனக்கு செய்வேன். சீக்கிரமா நம்ம கையில போய் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருவோம், சரியா? ஆ சரிங்க அக்கா, வாங்க போகலாம். ஏங்க ராசு, தேன் இங்கே இருக்கட்டும். தேவிக்கிட்டே நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க. தேவி வீட்டுக்கார வேணா கூட்டிகிட்டு போகலாம். இல்லை தேவி வரணும்னு அடம் பிடிச்சானா அவளையும் கூட்டிகிட்டு போகிறோம். நாங்கள் 4 பேரும் போய் என்ன ஏதுன்னு பார்க்குறோம். நீங்களும் தேனும் இங்கேயே இருங்க, சரிங்களா?
ஆ சரி ரத்னம்.
ஊடார அர்ஜுனுக்கும் ஃபோன் பண்ணி பாருங்க. அவன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்துச்சு. வேற எங்கேயாவது சார்ஜ் போட்டானா இருக்கிற விஷயத்த சொல்லிடுங்க.
ஆ சரி ரத்னம், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா என்ன?
ஆ சரிங்க. என் மருமகளே கிடைச்சிட்டா. அதுக்கப்புறம் எனக்கு என்ன? எனக்கு எது நடந்தாலும் அவள் வந்து என்னை பார்த்துக்க போறா.
சரி சரி, சீக்கிரம் போய் கையில கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிங்க. சரி வா செம்பா, போகலாமா? ஆ போகலாங்க்கா.